அவங்கள மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. கர்ப்பப்பையெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஹீமோக்ளோபின் லெவல் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி நிறைய ஃபுட் கொடுங்க. முருங்கைக்கீரை சூப் கொடுங்க, அத்திப்பழம் கொடுங்க. அவங்க என்வி சாப்பிட்டாங்கன்னா ஆட்டு சுவரொட்டி இருக்குல்ல, அதை கொடுங்க. இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும்.
இல்லை டாக்டர், அவன் என்விலாம் சாப்பிட மாட்டான். நான் வேணா முருங்கைக்கீரை சூப்பு, அத்திப்பழ ஜூஸ்லாம் கொடுக்குறேன் டாக்டர். கண்டிப்பாக என் பொண்டாட்டியை தேத்திடுவேன் நான். மற்றபடி அவள் உடம்புக்கு ஒன்றும் இல்லை டாக்டர், அவள் நல்லா தானே இருக்கான்.
மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. அவங்களுக்கும் ஒன்றும் ஆகலை, அவங்க வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கும் ஒன்றும் ஆகலை. ரெண்டு பேருமே பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட். அவங்க கண்ணு முழிச்சதும் லிக்விடான ஐட்டமாக ஃபஸ்ட்டு சாப்பிட கொடுங்க, அதுக்கப்புறமா சாலிடாக கொடுங்க. ரெண்டு நாளாக ஒன்றும் சாப்பிடாததுனால ஒமட்டும், எது சாப்பிட்டாலும் வாமிட் வரும். அதுவும் இல்லாமல் இப்போ மூணு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுல, இனிமேல் அவங்களுக்கு வாமிட்டிங் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஜூஸ், கஞ்சி, ரச சாதம் இந்த மாதிரி எல்லாமே லிக்விடாக கொடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சாலிடாக கொடுங்க.
ஓகே டாக்டர், கண்டிப்பாக.
அதுவும் இல்லாமல் இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். ஹாஸ்பிட்டல்லே வச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்கள உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. வேறு ஏதாவது பிரச்சனைனா மட்டும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வாங்க. மற்றபடி ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா?
Okay doctor, thank you so much, thank you so much doctor.
பரவாயில்ல கண்ணன், இது என்னோட கடமை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க கண்ணு முழிச்சிருவாங்க. அப்புறமா எல்லாரும் பேசுங்க. அது வரைக்கும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் எல்லாருமே வெளியில இருங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் வேணா உள்ளே இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லாரும் போட்டு அடைச்சி நிற்காதீங்க. சரிங்களா?
ஓகே டாக்டர், கண்டிப்பாக. நான் நினச்ச மாதிரி என் பொண்டாட்டிக்கும் ஒன்றும் ஆகலை, என் குழந்தைக்கும் ஒன்றும் ஆகலை, ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க. Thank God, thank God.
நல்ல வேளை என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகலை, அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை. நம்ம கும்பிடுற சாமி நம்மளை கைவிடலை.
உனக்கு ஒன்றும் இல்லை பொண்டாட்டி, சீக்கிரமா எந்திரி, சீக்கிரமா எந்திரி.
தம்பி இப்பயாச்சும் வாயா, ரெண்டு வாய் சாப்பிடு. அவளுக்கு தான் ஒன்றும் ஆகலைன்னு தெரிஞ்சிருச்சுல, இனிமே ஒரு பிரச்சனையும் இல்லை, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. வா சாப்பிடுவோம்.
இல்லைம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவளே முழிச்சிருவா. அவளும் நானும் சேர்ந்து சாப்பிடுவோம். அது வரைக்கும் எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா. டாக்டர் சொன்ன இந்த சந்தோஷமான விஷயத்தை கேட்டு என் மனசும் வயிறும் நிறைஞ்சிருச்சு. எனக்கு இது போதும், எனக்கு இது போதும்மா. மற்றபடி எனக்கு ஒன்றும் வேண்டாம். இன்னைக்கு அவளை டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொல்லிட்டாங்கம்மா.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். நல்லபடியாக அங்கே வச்சு பார்த்துக்கலாம்.
என் குட்டிம்மா, என் குட்டிம்மாக்கு ஒன்றும் ஆகலை, நல்ல வேலை. டேய் கண்ணா, டாக்டர் பவித்ரா வந்து என் ஹஸ்பண்டை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு முன்னாடி நின்று பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களாம். அதனால உன்னை போலீஸ்காரங்க கூப்பிட்றாங்க.
ஓகே ப்ரோ, நான் போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன். இன்னைக்கு நிவ்யாவுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க ப்ரோ. அதனால அவளை ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க. அவள் கண்ணு முழிச்சோன்னே நான் அந்த பவித்ரா கிட்ட பேசிட்டு வரேன் ப்ரோ. அந்த பொண்ணு ரொம்ப அழுகுறாங்களா ப்ரோ? ஆமாண்டா கண்ணா, என் புருஷனை சீக்கிரமாக விடுங்க. அவர் மேலே எந்த தப்பும் இல்லை. இனிமே அவர் எந்த தப்பும் பண்ண மாட்டாரு. அவரை மன்னிச்சு விடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு பார்க்கவே பாவமாக இருக்கு. கண்ணை நான் கூப்பிடுங்க, அவர்கிட்ட நான் பேசணும், அவர்கிட்ட என் புருஷனுக்காக நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. நிவ்யாவுக்கு இப்போ ஒன்றும் இல்லைல்ல, அவ நல்லா தானே இருக்கா அப்படின்னு என்கிட்ட விசாரிச்சா. நான் நல்லா இருக்கான்னு சொன்னேன். எனக்கு உடனே கண்ணனாவை பார்க்கணும், சீக்கிரமாக கண்ணனாவை அனுப்புங்க அப்படின்னு சொன்னான். அந்த பொண்ணை பார்க்க ரொம்ப பாவமாக இருக்குடா. அந்த பொண்ணை சமாதானம் பண்ணி அனுப்பிச்சு வை. அவன் மாமா மேலே இருக்கல, அவனால இவன் ஏதாவது பண்ணிக்க போறாடா. உடனே போ, நான் நிவ்யா நான் பார்த்துக்கிறேன். சரிங்க ப்ரோ, நான் போகிறேன். நிவ்யா பத்திரம் ப்ரோ.
தம்பி நாங்கெல்லாம் இருக்கோம்ல, போயிட்டு வா. ஆமாம் மாப்பிள்ள, பயப்படாமல் போயிட்டு வாங்க, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. நிவ்யாவை பத்திரமா ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறோம்.
என் பொண்டாட்டி கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் போகட்டுமா? அவ கூட பேசணும் ப்ரோ. டேய், அவ கண்ணு முழிக்க இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்டா. அதுக்குள்ள அந்த பொண்ணு ஏதாவது பண்ணிக்க போறான். ஓ, அவளை சமாதானப்படுத்து. இனிமே நிவ்யாவுக்கு ஒன்றும் ஆகாது, நம்ம கூட தானே இருக்க போறா. அவ கூட நீ நிறைய பேசலாம். இப்போ போய் அந்த பொண்ணை காப்பாத்து. ம் சரிங்க ப்ரோ, நான் போகிறேன்.
ஏம்மா இங்கேருந்து போம்மா, அவ்வளோ சீக்கிரம்லாம் உன் புருஷனை வெளியில் விட முடியாது. அவன் சாதாரண காரியமாக பண்ணியிருக்கான். சார் பயங்கர கோவத்தில் இருக்காரு, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு. மேடம், அவர் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க மேடம். அவர் இனிமேல் இந்த மாதிரி செய்யாமல் நான் பார்த்துக்கிறேன் மேடம். ப்ளீஸ் மேடம், அவர் டாக்டர் மேடம். அவரை ஜெயிலில் போட்டிங்கன்னா அவருக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை எல்லாமே போயிடும் மேடம். ப்ளீஸ் மேடம், கொஞ்சம் மனசு வைங்க மேடம். அதை அவன் தப்பு செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், அவன் டாக்டர்னு. மேடம், அவர் அந்த நிவ்யா மேலே வச்சிருந்த லவ்னால தான் இப்படிலாம் பண்ணிட்டார் மேடம். இனிமேல் அவர் அப்படி பண்ண மாட்டார் மேடம். சாரி மேடம், அவருக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன் மேடம். ப்ளீஸ் மேடம், என் புருஷனை வெளியே விடுங்க மேடம். Please madam. என்னம்மா நீ, உன் புருஷன் இன்னொருத்தர் பொண்டாட்டியை கடத்தி வச்சு டார்ச்சர் பண்ணியிருக்கான், நீ என்னடானா அதுக்கு பேர் லவ்னு சொல்லிட்டு இருக்க, அவனுக்கு வேற சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. நீலாம் ஒரு பொண்ணா? எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் புருஷன் இந்த மாதிரி தப்பு செஞ்சால் கண்டிப்பாக மன்னிக்க மாட்டாங்க. நீ ஏமா இப்படி இருக்க? மேடம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் மேடம். அவரை நான் உண்மையாக நேசிக்கிறேன் மேடம். அவர் இனிமேல் எந்த தப்பு செய்யாமல் நான் பார்த்துக்கிறேன் மேடம். ப்ளீஸ் மேடம், என் புருஷன் எனக்கு வேணும் மேடம். அவரை ரிலீஸ் பண்ணுங்க மேடம். எனக்கு எதுவும் தெரியாதுமா, என்னால் இதில் எதுவும் பண்ண முடியாது. நிவ்யாவோட புருஷன் கண்ணன், அவர் தான் இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அவர் வாபஸ் வாங்கினா பார்க்கலாம்.
ஆனால் அவர் இப்போதைக்கு வாபஸ்லாம் வாங்க மாட்டார். பயங்கர கோவத்தில் இருக்கார் உன் புருஷன் மேலே. ஏன்னா உன் புருஷன் கொஞ்சம் நஞ்சம் பண்ணலை. ஒரு பணத்தை எடுத்துகிட்டு வந்து நிவியோட தாலியை அந்த பணத்து மேலே போட்டு அவங்க புருஷனை எப்படி கதி கலங்க வச்சான் தெரியுமா? அந்த பையன் கண்ணை அழுதது என் கண்ணுக்குள்ளே இன்னும் நிற்கிது. எவ்வளோ கதறி கதறி அழுதான் தெரியுமா? அதெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது? இப்படி போய் உன் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. ப்ளீஸ் மேடம், கொஞ்சம் மனசு வைங்க மேடம். நிவியோட ஹஸ்பண்ட் கண்ணனுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அவர்கிட்ட பேசிக்கோ, என்னை ஆள விடு. யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. என் புருஷன் பாவம், அவர் இனிமே இந்த தப்பு செய்ய மாட்டார். ப்ளீஸ் அவரை ரிலீஸ் பண்ணிருங்க. ப்ளீஸ் அவரை ரிலீஸ் பண்ணிருங்க. கண்ணண்ணா, கண்ணண்ணா வந்துட்டீங்களா? நீங்களாச்சும் சொல்லுங்கண்ணா, அந்த போலீஸ் கிட்ட நீங்களாச்சும் சொல்லுங்கண்ணா, என் ஹஸ்பண்டை கொஞ்சம் ரிலீஸ் பண்ண சொல்லுங்கண்ணா.
அழுகாதீங்க டாக்டர், அழுகாதீங்க. நானும் என் பொண்டாட்டியும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களையும் உங்கள் ஹஸ்பண்டையும் சேர்த்து வைக்கலான்னு எவ்வளோ பிளான் பண்ணோம் தெரியுமா? என் பொண்டாட்டி மனசில் அவ சொன்னதுனால தான் கார்த்தி இப்படி ஆயிட்டானோன்னு நினச்சி நினச்சி எவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருந்தா தெரியுமா? அதனால உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும்னு என் பொண்டாட்டி என்கிட்ட எப்படி சொல்லிட்டு இருந்தா தெரியுமா? உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு தான் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தா. அதுக்குள்ளதான் எனக்கு வேலை வந்துருச்சுன்னு நான் போனேன். அந்த கேப்ல இவ்வளோ பிரச்சனையை நடத்தி விட்டான் உங்க புருஷன். ரெண்டு நாள் ரெண்டு நாள் அவளை தேடி நான் எப்படிலாம் அலைஞ்ச தெரியுமா? என் உடம்புல உயிரே இல்லைங்க என் பொண்டாட்டியை நான் பார்க்குற வரைக்கும். ஒரு டாக்டருக்கு படிச்சுட்டு ஒரு மாசமான பிள்ளைய இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தலாமாங்க? அதை விடுங்க, அவன் கூட படிச்ச பொண்ணு தானேங்க, அந்த பாசமாவது இருக்க வேணாமாங்க? இதுக்கு பேரு தான் லவ்வாங்க. என் பொண்டாட்டி என்னெல்லாம் பாடுபடுத்தி வச்சிருந்தா தெரியுமா? அவளை டைட்டா கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. அவ அவனுக்கு பயந்து அவ ரெண்டு நாளா சாப்பிட கூட இல்லைங்க. சரி விடுங்க, நடந்தது நடந்துருச்சு. நான் வரும்போது போலீஸ்காரை பார்த்துட்டு தான் வரேன். அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வரேன். இன்னும் ஒரு ஒரு வாரம் மட்டும் அவனை ஜெயிலில் வச்சுட்டு ரிலீஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டேன். என் கம்ப்ளைண்ட்டை நான் வாபஸ் வாங்கிட்டேங்க. உங்களுக்காக மட்டும்தான், உங்களுக்காக மட்டும்தான் பவித்ரா. அவனுக்கு திருந்துறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும்ல, அதுக்காக தான். இனிமே அவன் நல்லவனா மாறுறது உங்கள் கையில தான் இருக்கு. உங்களை நம்பி தான் நான் அவனை ரிலீஸ் பண்ண சொல்கிறேன். இனிமே அவனால என் பொண்டாட்டிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு பவித்ரா.
கண்டிப்பா அண்ணா, இனிமே உங்க ஒய்ஃப்க்கு என் புருஷனால எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கு நான் பொறுப்புண்ணா. நீங்க மட்டும் வாபஸ் வாங்கலைன்னா நானும் ஏதாச்சும் பண்ணிக்குவேன். என் மாமா இல்லாம என்னால இருக்க முடியாது. அவரை நான் டெய்லி பார்க்கணும்.
அவர் என்னை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, அவரை நான் பார்த்துக்கிட்டே இருந்துருவேன். எனக்கு அது போதும். தயவு செஞ்சு எனக்கு அந்த உதவி மட்டும் பண்ணுங்க.
கவலைப்படாதீங்க பவித்ரா, உங்கள் உண்மையான அன்பு அவனுக்கு புரியும். அவனுக்கு புரிஞ்சு உங்களை ஏற்றுக்குவான். நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக வாழ தான் போகிறீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
கண்ணாண்ணா, நிவ்யா நல்லா இருக்கலாம். நிவ்யா கண்ணு முழிச்சதும் நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கா. ஆ நல்ல மனசுக்கு அவளுக்கு ஒன்றும் ஆகாது. நான் கண்டிப்பாக சொல்கிறேன் நீங்கள் சொன்னதை. இப்போ நான் கிளம்புறேன். அவள் கண்ணு முழிச்சிருப்பா, அவள் என்னை தேடிட்டு இருப்பா. நான் போகிறேன். நீங்கள் பத்திரமா ஊருக்கு போங்க. ஒரு வாரம் கழிச்சு கார்த்தி உங்கள் வீட்டுக்கு வந்துடுவான்.
சரிண்ணா, உங்களை நம்பி தான் நான் போகிறேன்.
சரி பவித்ரா, கண்டிப்பாக வந்துடுவான். பயப்படாமல் போங்க.
ம்.
என்னடி, என் புருஷன் வந்தால் தான் சாப்பிடுவேன்னு அடம்பிடிச்சியா? ம்
பொண்டாட்டி கண்ணு முழிக்கும் போது பக்கத்தில் இருப்போம்லாம் கிடையாது, பைத்தியக்காரன்.
அப்புறம்?
நான் கதையாக சொல்லிகிட்ருக்கேன், அப்புறம் கேட்குற லூஸு.
ம்
நான் இல்லாமல் ரெண்டு நாள் நல்லா ஜாலியாக இருந்திருப்பேன்ல.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஜாலியாக இருந்தேன் தெரியுமா?
எனக்கு தெரியும்டா, என்னை நீ காப்பாற்ற வராமல் இருக்கும்போதே தெரியும் நீ நல்லா ஜாலியாக தான் இருந்திருப்ப.
ஆமாம், இந்த பக்கம் ரியா, இந்த பக்கம் மித்ரா, செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணேன் தெரியுமா? அப்படியே டூ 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 டூன்னு பாட்டு போட்டுக்கிட்டு செம்ம ஃபன் பண்ணேன். ஆமாம்.
உன்னையா?
என்னைய.
ஏன் என்கிட்ட சரியாக பேசலை? எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? எனக்கு எவ்வளோ தான் வேலை இருக்கட்டும், எவ்வளோ பெரிய டென்ஷன் இருக்கட்டும், என் காலை நீ எதுக்கு அவாய்ட் பண்ண சொல்லுடா. பண்ணி
அது ஒரு பெரிய பிரச்சனை பொண்டாட்டி, அதனால தான் உன் கால் நான் அட்டன் பண்ணல.
இனிமேல் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் என் காலை அவாய்ட் பண்ணக்கூடாது, சரியா?
உத்தரவு மகாராணி.
என் காலை நீ அட்டன் பண்ணாததுக்கு உனக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறேன்.
என்ன பனிஷ்மெண்ட்?
இரு சொல்கிறேன். இப்படியே நீ கட்டுப்பிடிச்சிக்கிட்டே நில்லு, இதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட்.
ஐ சூப்பர் பனிஷ்மெண்ட்டாக இருக்கு பொண்டாட்டி. அப்போ திருப்பி நீ காணாம போ, திருப்பி நான் உன்னை கண்டுபிடிக்கிறேன், திருப்பி எனக்கு பனிஷ்மெண்ட் கொடு. நான் வேணும்னா கார்த்தியை ரிலீஸ் பண்ண சொல்கிறேன், திருப்பி உன்னை கடத்திட்டு போட்டும், நான் ஃபைட் பண்ணி உன்னை கூட்டிகிட்டு வருவேனா, நீ எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பியா?
ம்.
போடா பைத்தியக்காரா.
பொடி பைத்தியக்காரி, ரெண்டு நாளாக என்னைய பதற விட்டுட்டலடி பைத்தியம். உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்தது தெரியுமா? இந்த கார்த்தி பெரிய அறிவாளியாட்டம் என்னை ஏமாத்துறதுக்கு உன்னை மாதிரி ஒரு டெட் பாடி செட் பண்ணி உன் தாலியை தூக்கி அந்த டெட் பாடி மேலே போட்டு விட்டுட்டான், நான் கன்ஃபியூஷன் ஆகணும்னு. ஆனால் எனக்கு தான் தெரியுமே உன் உயிர் என்கிட்ட இருக்குன்னு. நீயே சொல்லு பொண்டாட்டி, உன் உயிர் என்கிட்ட இருக்கும்போது நீ எப்படி சாக முடியும்?
என்கிட்டயும் அப்படி தான்டா சொன்னான். நான் செத்துட்டே தான் நினச்சி நீ மேலேருந்து கீழே குதிச்சு செத்துட்டேன்னு என்கிட்டயும் அப்படி தான் சொன்னான். ஆனால் நானும் நம்பலை.
ஆனால் இவ்வளோ பெரிய கஷ்டத்துலேயும் நம்ம குழந்தை நம்மளை விட்டு போகாமல் உன் வயிற்றுல எவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிது பார்த்தியா? நம்ம love ஸ்ட்ராங்குன்னு நம்ம குழந்தை நிரூபிச்சிருச்சுல.
ஆமாம் புருஷா, நானும் அதான் பயந்துட்டு இருந்தேன். நல்ல வழியாக கடவுள் புண்ணியத்தில் நம்ம குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை.
நான் உன்னை விட்டு இனிமேல் எங்கேயும் போக மாட்டேன் பொண்டாட்டி.
எப்படி நீ தான் வேலைக்கு போயிடுவே, அதுக்கப்புறம் எப்படி என் கூட இருக்க முடியும்?
வேலையை ரிசைன் பண்ணிட்டேன்டி.
என்னடா சொல்கிற? வேலையை ரிசைன் பண்ணால் எப்படி? அப்புறம் நம்மளுக்கு குழந்தைலாம் பிறந்துச்சுன்னா நீ தானே சொன்ன நம்ம பொறுப்பான பேரண்ட்ஸாக இருக்கணும்னு, இப்படி வேலையை விட்டுட்டு வந்து நிற்கிற?
நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் நான் எதிர்பார்க்கல. என் பொண்டாட்டிக்கு டிமாண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த பக்கம் பார்த்தா ரிஷி, இந்த பக்கம் பார்த்தா கார்த்தி. என் அழகு பொண்டாட்டி அவங்க கிட்டேருந்து காப்பாத்துறதுக்குள்ளேயும் நான் படுற பாடு எனக்கு தானே தெரியும். உனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கிற வரைக்கும் நான் எங்கேயும் போக மாட்டேன்.
டேய் என்னடா, வேலையை விட்டேன்னா அதுக்கப்புறம் கிடைக்காதடா. நீ போ, நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் கூட ஆன்ட்டியும் சித்தியும் இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நீ பயப்படாத, நீ வேலைக்கு போயிட்டு வா. நான் உன் கூட பெங்களூரில் தான் இருப்பேன், வேறு எங்கேயும் போக மாட்டேன். அது போதும் எனக்கு.
இல்லடி, வேறு வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைக்கிற மாதிரி கிடைச்சிருச்சுன்னா நான் வீட்லேயே உட்காந்து ஒர்க் பண்ணுவேன். இது ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவேன். என்னால் நிம்மதியாக அங்கே வேலை பார்க்க முடியாது பொண்டாட்டி. இந்த இன்சிடெண்ட் எனக்கு வந்து வந்து போகும் என் மைண்டில். ஸோ என்னால் கான்சென்ட்ரேட் பண்ணி வேலை பார்க்க முடியாது. அடுத்து என்ன நடக்குமோன்னு நினச்சி நினச்சி என் மனசு பதறிக்கிட்டு இருக்குடி. அதனால தான் நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்டேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால ரிசைன் பண்ணிட்டேன். வேறு வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். பார்ப்போம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
நீ கவலைப்படாத பொண்டாட்டி, உன் புருஷன் பொறுப்பு இல்லாமலாம் போயிட மாட்டேன். இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் உன்னை நான் பத்திரமா பார்த்துக்கணும் பொண்டாட்டி. அதுக்காக தான் இப்படிலாம் பண்ணேன். இந்த வாட்டி நான் பண்ண அலட்சியத்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு. அதனால இனிமே நான் அந்த அலட்சியத்தை பண்ணவே மாட்டேன். நம்ம குழந்தை நல்லபடியாக இந்த பூமிக்கு வரணும். அது வரைக்கும் நான் எங்கேயும் போக மாட்டேன். உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
உன்னை ரொம்ப அழ வச்சிட்டேனாடா.
என்ன அழாம எப்படி இருக்க முடியும்? பைத்தியக்காரி.
ஏய் புருஷா,
ம்,
ஏய் புருஷா,
என்னடி சொல்லு.
I love யூடா.
I love you so much பொண்டாட்டி.
ஏய் புருஷா, என்கிட்ட எதுவும் கேட்க மாட்டியா?
என்ன கேட்கணும்?
இல்லை, அவன் என்னை ரெண்டு நாளாக கடத்தி வச்சுருந்தான், என்னை மிஸ்யூஸ் பண்ணானான்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டியா?
எனக்கு தெரியாதா? என் பொண்டாட்டி நெருப்பு, அவளை யாராலையும் நெருங்க முடியாது. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்திருந்தா என் பொண்டாட்டி உயிரோடு இருந்திருக்க மாட்டா, எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, அந்த கார்த்தி அவ்வளோ கேவலமானவன்லாம் கிடையாது. ஏதோ அந்த பயபுல உன் மேலே வச்சிருக்க லவ்னால இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டான். சரி, மறப்போம் மன்னிப்போம். அவன் நினச்சிருந்தா அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். ஆனால் அவன் அதை பண்ணலை. உன்னை கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியே அடையணும்னு தான் நினச்சிருக்கான ஒழிய எந்த தப்பான எண்ணத்துலையும் அவன் உன்னை கடத்திட்டு போல. அதுக்காக அவன் மேலே எனக்கு கோவம் இல்லைலாம் கிடையாது. பயங்கர கோவத்தில் இருக்கேன். ஒரு மாசமான பிள்ளைய கடத்தி வச்சு இவ்வளோ பெரிய சித்திரவதை பண்ணுறதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு. அதுவும் அவன் ஒரு டாக்டர். இதெல்லாம் அவன் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கலாம். அதனால அந்த தப்பை அவன் திருப்பி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சு நாளோ ஆறு நாளோ அவனை ஜெயிலில் வச்சுட்டு ரிலீஸ் பண்ண சொல்லிட்டேன். என் பொண்டாட்டியோட ஆசை இதுதானே, அவன் அவன் ஒய்ஃபோட சந்தோஷமாக வாழணுங்கிறது. பாவம் அந்த டாக்டர் பவித்ரா என்கிட்ட வந்து அவ்வளோ நேரம் கெஞ்சினாங்க, என் ஹஸ்பண்டை விட்டுருங்க, இனிமேல் அவர் இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டாருன்னு. அதனால தான் நான் இப்படி சொல்லிட்டு வந்தேன் போலீஸ்கார்கிட்ட. கடைசியாக அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம். இவன் செஞ்ச தப்புக்கு அந்த பவித்ரா என்ன பண்ணுவாங்க? கடைசியாக இவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம். அவன் திருந்தி வாழ்றானான்னு பார்ப்போம். அவங்களோட நல்லபடியாக வாழ்ந்தா அதுவே நம்மளுக்கு போதும்.
Thank you so much புருஷா, நான் சொன்னதுக்காக இவ்வளோ தூரம் நீ செஞ்சதுக்கு. அவன் நான் சொன்ன வார்த்தையினால தான்டா இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கான். மற்றபடி அவனும் நல்ல பையன்தான்டா. நீ சொன்ன மாதிரி இந்த சான்ஸை யூஸ் பண்ணி என்னை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவன் அப்படி பண்ணலை. நீ செஞ்சது தான் கரெக்டு. அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். இவன் செஞ்ச தப்புக்கு அந்த பவித்ரா என்ன பண்ணுவாங்க? அவன் திருந்தி அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக வாழ்ந்தா அதுவே போதும் நமக்கு.
அவன் உனக்கு இவ்வளோ தூரம் பண்ணியும் அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறல்ல பொண்டாட்டி. உன் மனசுக்கு உன் மனசுக்கு ஒன்றும் வராது பொண்டாட்டி. உன்னை பொண்டாட்டி அடைஞ்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். I love you so much பொண்டாட்டி. I love you so much.
I love யூடா புருஷா. I love யூடா.
செம்ம பனிஷ்மெண்ட் பொண்டாட்டி. இன்னும் ஒன்னே ஒன்று தான் பொண்டாட்டி.
ம்
பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி செல்ல குட்டி செல்ல குட்டி தாண்டி என் மனசு உன் மனச இப்போ சோடி சேர்க்கிறியே.
போதுமா?
ம்ஹும், போதாது.
அப்புறமா தரேன். எனக்கிட்ட இப்போ எனர்ஜி இல்லை. சாப்பிடுவோமா ஃபஸ்ட்டு?
ஐயோ ஆமாடி, நீ ரெண்டு நாளும் சாப்பிடல. வா சாப்பிடுவோம்.
ம் சரி.